பெண்கள் நாலு வகை, இன்பம் நூறு வகை. நான்கு வகை பெண்களில் அத்தினி, பத்தினி, சித்தினி, சங்கினி என்று நான்கு வகை பெண்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். இதில் அத்தினி என்பவர்கள் அக்கினியை ஆள்பவர்கள். அதாவது வீட்டில் அடுக்களை, அதை சார்ந்து பிள்ளைகளையும் பராமரித்து, வீட்டை பராமரித்து, வீட்டோடு இருக்கிற எல்லாவற்றையும் பராமரித்து, அடுப்பங்கரையே சுற்றி சுற்றி வந்து மனிதர்களுக்கு தேவையான உணவு, பிள்ளைகளுக்கு தேவையான உணவு, இவையெல்லாம் பராமரித்து ஆளுகை செய்கிறவர்கள் அத்தினி இன பெண்கள். பிள்ளைகளையும் நன்றாக வளர்ப்பார்கள். இது முடிந்ததற்கு அப்புறம் ஆலயம் செல்வார்கள். ஆலயத்தோடு ஐக்கியம் கொண்டவர்கள், வீட்டில் அடுப்பங்கரையோடு ஐக்கியம் கொண்டவர்கள், வீட்டில் எல்லாவற்றையும் கவனிக்கிறவர்கள், இவர்கள்தான் அத்தினி வகை பெண்கள்.